திருவருள் டிவி நேயர்களுக்கு அன்பான bakthi வணக்கங்கள். தோடகாஷ்டக பாடல் மூன்று. தோடகாஷ்டகம் இதனுடைய சாராம்சம் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொரு நாள்லையும் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இன்றைய பாடல் கொஞ்சம் ஜனரஞ்சகமான ஒரு பாடல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்படிதான் இந்த பாடலும் அமைஞ்சிருக்கு, அதனுடைய அர்த்தமும் அமைஞ்சிருக்கு. என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல பாடலுக்குள்ள போயிடலாம். பவதா ஜனதா சசிதா பவிதா நிஜ போத விசாரண சாருமதே கலயேஸ்வர ஜீவ விவேகவிதம் பவசங்கர தேசிகமே சரணம். நான் இதை நிறுத்தி நிறுத்தி பாடுறேன் இல்லையா? இந்த பாடல் வந்து நீங்க சேர்த்து பாடணும். ஆக்சுவலா உங்களுக்கு புரியறதுக்காக நிறுத்தி நிறுத்தி நான் பாடுறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாடணும் அப்படின்னா எல்லா தோடகாஷ்டக பாடலுமே பவதா ஜனதா சசிதா பவிதா நிஜ போத விசாரண சாருமதே கலயேஸ்வர ஜீவ விவேகவிதம் பவசங்கர தேசிகமே சரணம். குட்டி குட்டி இம்ப்ரவைசேஷன்ஸ் எல்லாமும் கொடுத்து பாடலாம் இந்த பாடல். இப்படிதான் பேட்டர்ன் நம்ம பாடுறது. ஓகேவா? நான் ஏன் இதை சேர்த்து பாடணும் அப்படின்னு சொன்னேன்னா, நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிறதுக்காக, பொருள் புரிஞ்சுக்கிறதுக்காக எந்த ஒரு பாடலையும் பதம் பிரிச்சு அதை அழகா தெளிவா கத்துக்கிட்டு அதன் பிறகு அதை சேர்த்து பாடவும் தெரியணும். சில பேர் என்ன பண்ணுவோம்னா, அந்த பிரிச்சு பாடினா அதே பேட்டர்ன்லயே நம்ம மைண்ட் வந்து செட் ஆயிடும். அதனால அப்படி இல்லாம இதை இணைச்சு பாடுறாப்புல நம்ம தோடகாஷ்டக பாடல் நம்ம வந்து கத்துக்கணும். சரியா? ஸோ இதனுடைய அர்த்தம் என்ன, அந்த ஜனரஞ்சகமான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். பவதா ஜனதா சசிதா பவிதா. எல்லா ஜீவராசிகளுக்கும், எல்லா உயிரினங்கள்லையும் இருக்கக்கூடிய அந்த ஜனத்திரள் எல்லாருக்கும் நல்லதை செய்யக்கூடிய இறைவா. அப்படிதான் முதல் வரி துவங்குது. கண்டிப்பா இறைவன் நம்மளுக்கு நல்லதை தான் செய்வாரு அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த தோடகாஷ்டக பாடல் மூன்றை வந்து துவங்குறாங்க. நிஜ போத விசாரண சாருமதி. இப்படி எல்லா உயிர்களுக்குள்ளேயும் ஆத்ம ஞானத்தை எந்த அளவு போதிக்கணும், ஒவ்வொருத்தருடைய அந்த ஞான அளவுங்கிறது வித்தியாசப்படுது இல்லையா? ஒருத்தவங்களுக்கு நம்ம சொல்லுவோம் ஐக்யூ லெவல் ஒவ்வொருத்தருக்கு டிஃப்ரெண்டா இருக்கும் அப்படின்னு. அதே மாதிரி இந்த ஆத்ம ஞானமும் வந்து அவங்களுக்கு இறை ஈடுபாடோ இல்லை ஆன்மீக சிந்தனையோ இல்லை இந்த பிரபஞ்சத்தின் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையோ இது எல்லாமே வந்து கூட குறைச்ச இருக்கும். இப்ப யாருக்கு எவ்வளவு கொடுக்கணும் அவங்களுடைய கர்ம வினையின் படி, அப்பதான் அவங்க வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்த அடுத்த படிநிலைகளுக்கு முன்னேறி வருவாங்க அப்படிங்கிறத அளந்து வச்சு கொடுக்கக்கூடியதுல ரொம்ப வல்லவராக இருக்கக்கூடிய இறைவா.
எவ்வளவு அழகான ஒரு விளக்கம் இல்ல? எல்லா உயிரினங்களும் ஒன்று, ஆனா அந்த எல்லா பிறப்புகளும் வந்து இந்த ஜென்மால எடுத்திருக்கக்கூடிய அவங்களுடைய பலன்கள் பயன்கள் எல்லாத்தையும் ஆராய்ந்து அறிந்து அவர்களுக்கான பலன்களை கொடுக்கக்கூடிய இறைவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இரண்டாவது வரியில ரொம்ப அழகா விளக்கம் கொடுத்திருக்காங்க. கலையேஸ்வர ஜீவ விவேகவிதம். எப்படி இந்த உயிர்கள் இடத்துல நிதானமா அவங்களுக்கான ஆத்ம ஞானத்தை அவங்களுக்கு ஏற்றாற் போல வழங்கக்கூடிய இறைவனாக இருக்கீங்களோ அந்த மாதிரி அந்தந்த உயிர்களிடத்துல என்னுடைய நல்லது கெட்டது எல்லாத்தையும் ஆய்ந்து அறிந்து செலுத்தக்கூடிய ஒரு நபராக, ஒரு உயிரினமாக என்னை நீங்கள் ஆசீர்வதித்து அருளணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் கிட்ட வந்து வேண்டுறாங்க. துக்கங்களை நிவர்த்தி செய்யணுங்கிறத தாண்டி மற்ற உயிர்களிடத்துல அவங்களுக்கும் நம்ம எந்த அளவுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிற அளவும் அந்த அளவுகோலுக்குள்ள உட்பட்ட ஒரு ஆளா என்ன நீ வைக்கணும் இறைவா அப்படின்னு சொல்லிட்டும் வந்து வேண்டுறாங்க. சரிங்களா? இதுதான் வந்து அந்த மூன்றாவது வரியினுடைய அர்த்தமாக இருக்கப்பட்டிருக்கு. இது வந்து ஜனத்திரள், அதாவது பொதுவான ஜனரஞ்சகமான ஒரு கருத்தா தான் இது வருது. ஏன் என் வாழ்க்கையில இவ்வளோ கஷ்டம், அவங்க நல்லா இருக்காங்க, இவங்களுக்கு இது வரல, இப்படி நம்ம நிறைய வந்து கான்வர்சேஷன் நம்மளுக்குள்ள இருக்கும். ஆனா எல்லாத்தையுமே ஆராய்ந்து யோசித்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய பலாபலன்கள், நம்மளுடைய கர்ம வினைகள், இதன் பிற்பாடுதான் நம்மளுடைய வாழ்க்கை முறைங்கிறதே அமைஞ்சிருக்கு. சிலருக்கு நல்ல தகப்பன் தாய் வந்து நல்ல அமைஞ்சிருப்பாங்க. சிலருக்கு வந்து எல்லாருக்குமே நல்ல தகப்பன் தாயார் தான். ஆனா சிலருக்கு அவங்க உயிரோட இருக்க மாட்டாங்க. சிலருக்கு வந்து அவங்க கொஞ்சம் கஷ்டமான ஒரு சூழல்ல இருப்பாங்க. எந்த வகையிலையும் எந்த சூழல்லையும் இவங்க வந்து தன்னுடைய கர்ம பலனை அனுபவிக்கிறாங்க. ஆனா அதுக்கான ஒரு வாய் வார்த்தைகள் அவங்க என்ன விடுறாங்க, அவங்க அதை எப்படி எதிர்கொள்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து இறைவன் வந்து பாப்பாராம். இது வந்து எல்லா உயிரினத்துக்கும் பொதுவான ஒரு விஷயமாக தான் அமைஞ்சிருக்கு. இதை புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது, கொஞ்சம் கஷ்டமான விஷயங்கள் தான். ஆனா ஆழமா சென்று இதனுடைய அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா புரியும். சிம்பிளா சொல்லணும்னா every reaction has an equal and an opposite reaction அப்படின்னு சொல்லி சொல்ற விஷயம்தான். நம்ம எவ்வளவு விதைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம அறுவடை செய்வோம். அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி. ஆக இதை ஆராய்ந்து அறிந்து மற்ற உயிரினங்களுக்கு நல்லது கெட்டதை செய்யற அளவுக்கு என்ன நீ ஒரு நிலைப்படுத்து இறைவா அப்படின்னு சொல்லி வேண்டாங்க. பவசங்கர தேசிகமே சரணம். இப்படி எல்லாருக்கும் ஆசிரியராக இருக்கக்கூடிய இறைவனே, நீயே என் புகலிடம், உன்னை நான் சரணடைகிறேன், நீ எனக்கு மோட்சத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுவதாக இந்த தோடகாஷ்டக பாடல் மூன்றாம் பாடல் அதனுடைய பொருள் அமைஞ்சிருக்கு. நாளைய தினம் தோடகாஷ்டக பாடல் நான்கு மற்றும் அதனுடைய அர்த்தம் அழகா அதனுடைய விளக்கம் எல்லாத்தையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அதுக்கு நீங்க திருவருள் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நாளைய எபிசோட்ல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுஜிதா. நன்றி.